இந்த பாட்டுல பெருமாளுடைய பெருமையை பேசினவர் ராமானுஜர் என்று காட்டிவிட்டார். ஊழி முதல்வன்னு பெருமாளை குறிப்பிட்டு, ஏன்னா என்னைக்குமே ராமானுஜர் வெறுமனே தன் பெருமையை சொன்னா ஒத்துக்க மாட்டார். அதனாலதான் முதல் பாட்டுக்கு நம்மாழ்வார், ரெண்டாம் பாட்டுக்கு திருமங்கை ஆழ்வார், மூணாம் பாட்டுக்கு கூரத்தாழ்வான், நாலாம் பாட்டுல ஊழி முதல்வன்னு பெருமாளையே கூட்டுன்னு வந்துட்டார். அந்த ஊழி முதல்வனாகிய பகவானின் அருள் பெற்று அவனுடைய புகழை பேசியவர் ராமானுஜர். அவர் அடியேனுக்கு என்ன அனுகிரகம் பண்ணார் அதை சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார். முதல்ல அடியேன் இந்த பூமியில் ஒரு பொருளாக இருக்கிறேன் என்றால், I was nothing, ஒண்ணுமே இல்லாதவனாக அடியேன் இருந்தேன். பொருள் என்றே கருதப்பட முடியாத அடியேன் இன்னைக்கு இந்த பூமியில ஒரு பொருளாக இருக்கேனாலே அதுக்கு ராமானுஜருடைய அனுகிரகம் தான் காரணம். அதான் முதல் அருள். என்னை புவியில் ஒரு பொருளாக்கினார். என்னை அப்படின்னா பொருள் என்றே கருதப்பட முடியாத என்னைன்னு அர்த்தம். ஏன்னா வேதம் சொல்கிறது, எப்போ ஒருத்தன் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கலையோ, இறைவனை பற்றிய அறிவு இல்லை என்றால் அவன் இருந்தும் இல்லாதவனாக கருதப்படுவான். அசத் பிரம்மேதி சேத் வேதா அசன்னேவ சபவதி. ஒருவன் கடவுள் இல்லைன்னு சொல்றான்னா அல்லது கடவுளை பத்தி ஒருத்தன் தெரிஞ்சுக்காம இருக்கான்னா அவனே இருந்தும் இல்லாதவனுக்கு சமமானவன் என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்ப நானும் அப்படித்தான் இருந்தேன். எனக்கு நாராயணன் யாரு, பரபிரம்மம்னா என்ன, ஒண்ணுமே தெரியாது. அப்படிப்பட்ட என்னை ராமானுஜர் என்ன பண்ணாராம், புவியில் இந்த பூமியிலே ஒரு பொருளாக்கி ஒரு வஸ்துவாக இருப்பவன் என்று கருதப்படுபவனாக ஆக்கினார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பகவானை பற்றிய ஞானத்தை ராமானுஜர் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா அதே வேதம் சொன்னது, அஸ்தி பிரம்மேதி சேத் வேதா சந்தமேனம் ததோ விதுகு. வேதத்தில் சொல்லப்பட்டபடி ஒருத்தன் பகவானை தெரிஞ்சுட்டான்னா அவன் தான் பூமியில் இருப்பவனாக கருதப்படுவான். அப்ப அடியேன் இல்லாதவனாக இருந்தேன், அப்படிப்பட்ட என்னை புவியில் ஒரு பொருளாக்கி இருக்கும் பொருளாக ஆக்கினவர் ராமானுஜர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பகவானை பற்றி அறிவில்லாததாலே இருந்தும் இல்லாதவனாக கிடந்தேன். ராமானுஜர் பகவானை குறித்த ஞானத்தை கொடுத்தார், கொடுத்ததாலே இருப்பவனாக ஆக்கிவிட்டார் என்னை புவியில் ஒரு பொருளாக்கி. ராமானுஜரே தம்மை சொல்லிக் கொள்கிறார், ஆளவந்தாருடைய அருளால் தான் அடியேன் புவியில் ஒரு பொருளானேன் என்று ஆளவந்தாருக்கு ராமானுஜர் ஒரு தனியன் அருளி இருக்கிறார். யத்பதாம்போருக தியான வித்வஸ்தாசேஷ கல்மஷா வஸ்துதாம் உபயாதோகம் யாமுனேயம் நமாமிதம்னு. அடியேன் ஒரு வஸ்துவாக ஒரு பொருளாகவே இல்லாம இருந்தேன், ஆளவந்தார் அனுகிரகம் பண்ணி அடியேனை ஒரு என்டிட்டியா ஆக்கினார்னார். இப்ப திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார், அடியேனே ஒரு நான் எக்ஸிஸ்டிங் என்டிட்டியா தான் இருந்தேன், ராமானுஜர் அனுகிரகம் பண்ணி தான் ஒரு எக்ஸிஸ்டிங் என்டிட்டியாக ஆக்கினார். அப்ப என்னை ஒண்ணுமில்லாது இருந்த என்னை புவியில் ஒரு பொருளாக்கி ஒரு பொருளாக ஆக்கினவர் என்றால் அவரே ராமானுஜர் தான்.